தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, V star பிராண்ட்லேருந்து 5 லிட்டர் டேங்க் இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேங்க் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கும் 5 லிட்டர் அப்படின்ட்டு. இதில் என்னென்ன ஸ்பேஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேஸ் லேன்ஸ் வரும், அட்ஜஸ்டபிள் லேன்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லேன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் வேணும் அப்படிங்கிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரிக்கர் பார்த்தீங்கன்னா பிரேஸில் வரும். 4 ஹோல்ஸ் நாசில் ஒன்று, அதேமாதிரி களைக்கொல்லி நாசில் ப்ளஸ் 2 வே நாசிலோட 3 நாசில்ஸ் வந்து இதோட வரும் அட்டாச்மெண்ட்டு. அதேமாதிரி ஸ்பேஸில் அதாவது ஹெவியான ஒரு சார்ஜரும் வந்துடுது இதில். ஸோ மீட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிஜிட்டல் மீட்டரோட வந்துடுது நம்மளுக்கு. சுவிட்சு பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு ப்ளஸ் சார்ஜிங் அடாப்டரோட வந்துடும். நீங்கள் ஃப்யூச்சரில் வேணால் ரெகுலேட்டர் கூட செட் பண்ணிக்கலாம். பெல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான குஷன் பெல்ட், அதாவது டபுள் மோட்டரோட வருது, அந்த டைப்லேயே வந்து நம்மளுக்கு வந்துடும். ஓஸ் பார்த்தீங்கன்னா 3 ஃபீட் 3 அடியில் வந்துடுது. அதேமாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னர் ஃபில்டர் ஒன்று வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா மினி ஃபில்டரும் ஒன்று வந்துடுது நம்மளுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் டைம் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 20 to 25 tank வரைக்கும் நம்மளால் ஸ்ப்ரே பண்ண முடியும். அதாவது 5 லிட்டரு நம்ம தண்ணி ஊற்றி வந்து ஒரு 20 to 25 tank வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா 2500 இன்க்ளூடிங் டெலிவரியோட தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறோம். ஸோ இதோட விலை 2500 ரூபா வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயர் வந்து தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஸோ இது வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுது அப்படிங்கிற வீடியோவை பின்னாடி பார்க்கலாம் நாம. ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போ 5 லிட்டரில் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்குது தண்ணி. ஸோ அது ஸ்ப்ரே பண்ணுற வீடியோ, டெமோ வீடியோ பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து இது வெயிட் கம்மியாக இருக்குது நம்மளுக்கு வந்து கார்டனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 2 சென்ட்டு, ஒரு 10 சென்ட்டு, ஒரு 5 சென்ட் இருக்கிறவங்க எல்லாம் வந்து தாராளமாக யூஸ் பண்ண முடியும்.
நாற்றங்கால்,
ஸோ ஸ்ப்ரேவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அடிக்குது, உங்களுக்கு தெரியும் வீடியோவில்.
நாற்றங்கால், வீட்டு தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம்,
அதே மாதிரி வீட்டில் காய்கறி தோட்டம் வச்சுருக்கிறவங்க, மாடி தோட்டம், இந்த மாதிரி எல்லா இதுக்குமே நம்மளால் யூஸ் பண்ண முடியும்.
நாற்றங்கால்.
ஸோ இந்த ஸ்ப்ரேயர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி உண்டு. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா 2500 இன்க்ளூடிங் டெலிவரியோடு உங்களுக்கு வந்துடும்.